ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இறைவன் அருளிய கொடை இந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவுடைய தொடர்ச்சி. நாலாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை வந்து அந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த நாள் திரிகாலம்னு சொல்லக்கூடிய நடந்த, நடக்கின்ற, நடக்க போகின்ற அனைத்து கர்ம பலன்களின் தீய பலன்கள், பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நாளாக நம்முடைய தேஜஸ், தேஜஸ்னா ஒளி, ஒரு வெளிச்சம். நாம நம்முள் நம் மனதில் இருக்கக்கூடிய இருள், ஒரு பயம், அதனாலதான் பயம்னு சொல்றோம். அந்த இருளை தான் பயம்னு சொல்றோம், பதட்டம்னு சொல்றோம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பு, ஒரு வேதனை, ஏன் இதேமாரி நடக்குது, நமக்கும் ஏதாச்சும் ஆயிருக்கும், நம்மை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் வருமோ, நாம தொட்ட காரியங்கள் அனைத்தும் தடுமாற்றமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இருள் தான். நம்ம வந்து மனசு வந்து கொஞ்சம் சோர்ந்து போகும். இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான சோர்வு, இந்த சோர்வு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதே போல விஷயங்களை வந்து சரி செய்யறதுக்கான ஒரு நாளாக தான் இந்த நாளை வந்து இறைவன் வந்து கொடுக்குறாரு. இதை வந்து பொதுவாக வந்து பார்ப்போம். இது ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். சகல விதமான பாவங்களையும் போக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை வந்து சொல்றாங்க. சூரிய பகவானிற்கே உரிய நாள். ஒரு வருஷத்தை இரண்டு பகுதியா பிரிக்கிறோம். உத்தராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். இதை தான் உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இரண்டு காலங்களுமே புண்ணிய காலங்கள் தான், புண்ணிய பலன்களை தரக்கூடிய காலங்கள் தான். ஆனா அந்த காலங்களில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து அது புண்ணியமாக நம்மளுக்கு மாற்றி கொடுக்கும். பொதுவா இந்த காலங்கள் அனைத்துமே நாம நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள், இறை அருளாளர்கள், இறைவனுடைய அடியாளர்கள், அடியவர்கள், இவங்க எல்லாருமே நம்மளுக்கு வந்து வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம வந்து பயன்படுத்துற முறையில வந்து இருக்கு. அனைத்தும் வளர்ச்சியை நோக்கிய காலமான இந்த உத்தராயண புண்ணிய காலத்தை அனைத்து வகை வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து உத்தராயண புண்ணிய காலம். அனைத்து வகை வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதும் தட்சிணாயன புண்ணிய காலமும் இருக்கு. அப்ப அந்த ரெண்டுமே வளர்ச்சியை தரும். இரண்டுமே ஒரு சில செயல்பாடுகளை நாம் செய்யும் போது அந்த வளர்ச்சியை தரும். இதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து எளிமையா பழமொழியா சொல்லிட்டு போறாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஏன் இந்த பிரபஞ்சம் தோன்றி வளர்ச்சி உறுவதற்கு காரணகர்த்தாவாக நாம் கண்களால் காணக்கூடிய தெய்வமான சூரிய பகவான் வந்து வளரக்கூடிய மாதம். இதான் ஆரோகணம் அவரோகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனைத்து வகைக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஏறுமுகம் இறங்கு முகம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒரு நாளை கூட காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருப்பது வந்து ஏறுமுகம், வளர்ச்சியை குறிக்கக்கூடியது ஒரு நாள். பன்னிரெண்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு அப்படிங்கிறது வந்து இறங்கு முகம். அதே தான் இரவுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஆறு டு பன்னெண்டு, ஆறு டு பன்னெண்டு, ஒரு நாளை இருபத்தி நான்கு மணி நேரமாக பிரித்திருக்கிற நம் முன்னோர்கள் அதையும் குறிப்பிட்டு இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிருக்கிறாங்க. இப்படி விவரமாக விளக்கமாக சொன்ன நம் முன்னோர்கள் இந்த தை மாதத்தை மகர சங்கராந்தி அப்படின்னும் தை திருநாள், தை மாதத்தை முதல் நாளில் திரு என்ற உயர்ந்த அடைமொழியை கூறி உயர்ந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். தைப்பொங்கல் அதுதான் தை திருநாள். அதே தை மாதத்தில் வரக்கூடிய இன்னும் சிறப்பான ஒரு நாள் எது அப்படின்னா இந்த ரத சப்தமி நாள். ரத சப்தமி, சப்தமி திதியை குறிக்கக்கூடிய நாள் தான் ரத சப்தமி. ஒவ்வொரு மாதமும் சப்தமி திதிகள் வரும். அனைத்து சப்தமி திதிகளும் உயர்வான நாள் தான். நடுநிலைமை, சப்தமி என்பது வந்து நடு நடுநிலைமை, நடுவான நாள். அதனால்தான் வளர்பிறையோ தேய்பிறையோ எதாக இருந்தாலும் அந்த சப்தமி திதியை வந்து ஒரு நடுவான ஒரு விஷயமா வச்சுக்கிறோம். தேய்பிறையாக இருந்தாலும் சப்தமி திதி வரைக்கும் பெருசா வந்து பாதிக்காது, நல்ல பலனை தரும். வளர்பிறையாக இருந்தாலும் சப்தமி திதிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய திதிகள் மிக உன்னத பலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்பிறை வளர்பிறையை வந்து இது மாதிரி பிரிச்சாங்க. அது வந்து அனைத்து விஷயங்களுக்கும் உண்டு.
அப்படி இந்த நாட்கள்ல வந்து சப்தமி திதி அப்படிங்கிறது வந்து ஏன் அப்படின்னா, இது சூரிய பகவானுக்கே உரிய நாள். சூரியன் அவதரித்த நாள். இந்த பிரபஞ்சம் தோன்றும் போது சூரிய ஒளியால் உயிரினங்கள் உருவானது. இன்னைக்கும் வந்து சூரிய ஒளி இல்லை அப்படின்னா நாம் உண்ணக்கூடிய உணவுகளோ ஆகாரம் நாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலையும் அந்த உஷ்ணம் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை, சங்கடங்களை வந்து நாம் சந்திப்போம். அப்ப ஒவ்வொரு மாதத்திற்கும் சூரியன் வந்து வேறுபடுவார். அதையும் வந்து குறிப்பிட்டு சொல்லிருக்கிறாங்க. எதை போன்ற அமைப்பு அப்படின்னா, அதனால்தான் துவாதசாதித்யர்கள்னு சொல்லிட்டு சொல்றது. அப்ப ஒவ்வொரு மாதமாக அதை பிரிச்சு பார்க்கறது. இந்த சூரியர்களையும் சந்திரர்களையும் முழுமையாக மறைக்கக்கூடிய கிரகங்களான அதிபலம் பெற்ற கிரகங்கள் ராகுவும் கேதுவும். கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் சூரிய பகவானுடைய புத்திரன். சூரியனும் சனியும் மிக கடுமையான பகைவர்கள். காரணம் என்னன்னா, சூரியன் வந்து மிக அற்புதமான ஆற்றல் நிறைந்த ஒளி, ஆற்றலை தரக்கூடியவர். அவருடைய மகனான சனீஸ்வர பகவான் ஒளியை விரும்பாதவர். அவர் வந்து இருள் கிரகம். ஏன் இருள் கிரகம்? அதனால்தான் வந்து அதை புரிஞ்சிக்கிறதுக்காக நிறைய வந்து உதாரணப்படுத்தி அதை உதாரணப்படுத்தி புராண இதிகாசங்கள்னு சொல்லி நிறைய நூல் வடிவம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. சூரிய பகவானின் புதல்வன் சனீஸ்வர பகவான் அப்படின்னாலும் அவர் பிறந்தது அப்படி அவருடைய தாயார் வந்து சாயாதேவி. சூரியனுடைய மனைவி உஷாதேவி அவருடைய உஷ்ணத்தை தாங்க முடியாம அவர் மாதிரியே வந்து சாயா உஷாதேவி மாதிரியே நிர்மாணம் செய்து அவருக்கு பதிலாக சூரியனுடன் இருக்க செய்து அவர் வந்து விலகி கொஞ்சம் விலகி போனார். தன்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாயாதேவியுடன் அவர் இருக்கும்போது சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வரன். அப்ப சூரியன் அப்படிங்கிறது வந்து மிக ஆற்றல் மிகுந்த உயிரை வளர்க்கக்கூடிய உயிர்ப்பிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குறிப்பிடுறது வந்து சூரிய பகவான் தான். இப்ப இந்த சூரிய பகவானும் கோச்சாரத்துல இருந்து இந்த ராகுகேதுடைய பிடியை வந்து இருக்கார். அதனாலதான் அதிகப்படியா நிறைய வந்து உலகம் முழுவதும் உயிர் சார்ந்த விஷயங்கள் வந்து பாதிக்குது. சூரியன் அதோட முடிஞ்சிடுதா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. சூரியன் அப்படின்னாலே வந்து மிகப்பெரிய தலைமை பதவியை குறிக்கக்கூடியவர். சூரியனால உச்சம், தலைவர், ராஜா. அப்ப அரசு எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் விமர்சிக்கப்படும். விமர்சனங்களால் மிகப்பெரிய அளவில் வந்து விமர்சனமா மாறும் உலகம் பூரா. அப்ப அதை தனி மனிதனாக நம்மளுக்கு வந்து வரும்போது அந்த செய்திகள் நம்மளை பெருசா பாதிக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான சுப விஷயங்கள், சுப காரியங்கள் நடப்பதை விட அதிகப்படியா நம்ம கேள்விப்படுறது வந்து அசுப காரியங்கள், அசுப விஷயங்களை தான் நம்ம கேள்விப்படுவோம். அதனாலதான் இந்த காலகட்டம் வந்து மிக பெருசு எல்லா எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, தன்னுடைய சுயத்தை மறந்து, சுயம் அப்படின்னா தன்னுடைய சுய கௌரவத்தை இழக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இது எப்போதும் நடக்குமா அப்படின்னா நடக்கும். ஆனா இந்த அளவுக்கு முழுமையா நடக்காது. எல்லா கிரகங்களும் வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா, மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து எப்போதும் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து பன்னெண்டு ராசிகளையும் வலம் வந்துடுவாங்க. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சனீஸ்வர பகவான் வந்து இந்த அளவுல இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இவங்களும் இந்த சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகங்களும் இவங்களுடைய பிடியில இருக்கிறாங்க. இப்ப அப்ப தன்னுடைய சுய கௌரவத்தை, மரியாதையை, உயிர்ப்பு தன்மையை அனைத்தையும் இழந்து நம் கண்ணுக்கு தெரியாத, நம் கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒன்றை தேடி இதையெல்லாம் இழக்கிறோம். இதைதான் இந்த கிரகங்கள் நம்மளுக்கு உணர்த்துது. அப்ப இதிலிருந்து மீண்டு வெளியே வர்றது அப்படிங்கிறத தாண்டி முற்காலத்தில் செய்த ஒரு கர்மத்தின் காரணமாக கிடைக்கக்கூடிய பலன் அது எதாக இருந்தாலும், புண்ணிய பலனாக இருந்தாலும் பாவ பலனாக இருந்தாலும், புண்ணிய பலன்னா அந்த புண்ணியத்தை குறைச்சிருவார். பாவ பலனாக இருந்தால் அந்த பாவத்தை அதிகப்படுத்தி அதற்கான ஒரு தண்டனையை கொடுப்பார். புண்ணிய பலனா நாம் செய்த புண்ணிய பலனின் அளவை பொறுத்து இந்த காலகட்டத்தில் நாம நம்மளை வந்து அமைதியா இதை போன்ற பதிவுகளை கேட்டு அல்லது நமக்குள் இறைவன் இருந்து நமக்கு உணர்த்தி நம்மை வழிநடத்துவார். சின்னதா கொஞ்சம் புண்ணியம் செஞ்சிருக்கிறாங்க, பாவம் குறைந்து புண்ணியம் ஒரு சில விதத்தில் அதிகமாகுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஆசையின் காரணமாக, ஆசை என்பதை விட பேராசையின் காரணமாக நம்மை சூழ்ந்திருப்பவர்கள், நம்மை சூழ்ந்த சமுதாயம் இதை போன்ற விஷயங்களில் அதிகப்படியான பேராசையின் காரணமாக தவறான செயல்பாடுகளை நம்மளை ஈடுபடுத்துவார். அதற்கான தண்டனையும் கிடைக்கும். அதனாலதான் இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் வேற மாதிரி வந்துட்டு இருக்கு.
அப்படி நம்மை நெறிப்படுத்தக்கூடிய அல்லது நம்மை சமன்படுத்தக்கூடிய, நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய கர்ம வினையின் பலனை, அந்த பலனை அனுபவிப்பதற்கான ஒரு விஷயத்தை சரி செய்யக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.